சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் திமுகவின் ஆட்சியை கலைப்பதற்கு 356 அவசர சட்டத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு கடிதங்கள் மூலமாக அனுப்ப திட்டமிட்டிருக்கிறார். எதற்காக, என்ன காரணம்? குறிப்பாக நேற்று தமிழக சட்டசபையில் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் 110 விதியின் கீழ் தமிழகத்தில் சுயாட்சியை அமல்படுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை ஏற்படுத்துவதற்கு திட்டக்குழு ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறார். இதை எதிர்த்து அதிமுகவும் பாஜகவும் நேற்று புறக்கணித்திருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கும் தொடர்ச்சியாக சுயாட்சி நடைமுறைப்படுத்த வேண்டும், மத்திய அரசிற்கு தீர்மானங்களை கொண்டு செல்ல வேண்டும், அதற்கு சரியானவற்றை ஆதாரத்துடன் கொடுப்பதற்கு திட்ட மேலாண்மை, அதாவது முன்னாள் IAS அதிகாரியும் பல்கலைக்கழக துணைவேந்தருமான இருக்கக்கூடிய திபுன் என்பவரையும் நியமித்திருக்கிறார் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். சரி, கலைஞரால் முடியாதது ஸ்டாலினால் முடியுமா? இந்த பிரச்சனை நேற்று இன்று நடைபெறக்கூடிய பிரச்சனை அல்ல. சுமார் 50 ஆண்டு காலம் 1960 முதல் தற்பொழுது 70 காலகட்டங்கள் வரை கலைஞர் எவ்வளவோ போராடினார். ஆனால் கை கொடுக்கவில்லை. தமிழக சட்டசபையில் தீர்மானங்களாகவே போற்று ஆளுநருக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் ஆளுநர் நிராகரிக்கப்பட்டார் காங்கிரஸ் ஆட்சியிலேயே. தற்பொழுது 50 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாஜகவின் ஆட்சியில் கடிதங்களையும் ஒட்டுமொத்தமாக தீர்மானங்களையும் கொடுத்துள்ளார். மீண்டும் இந்த பிரச்சனை தமிழகத்தில் ஸ்டாலினுக்கு வெற்றியாக மாறுமா, தோல்வியாக அமையுமா என்று நாம் கேட்டறிந்த வரைக்கும் சுயாட்சி என்றால் என்ன, முழு கட்டுப்பாடும் ஸ்டாலினுக்கு வந்துவிடும். மத்திய அரசு கொடுக்கின்ற எந்த ஒரு சட்டமும் தமிழக அரசு பின்பற்ற தேவையில்லை. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதுதான் ஸ்டாலின் அவர்கள் கூறுகிறார். இது முழுக்க முழுக்க மத்திய அரசின் அதிகாரங்கள் பறிக்கப்படும் என்ற காரணத்தினால் மத்திய அரசு இந்த சுயாட்சிக்கு அனுமதி கொடுக்காது. மீண்டும் இது போன்ற பிரச்சனைகளை ஆளுநருக்கோ அல்லது தீர்மானங்கள் மூலமாக நிறைவேற்றப்பட்டு அனுப்பினால் அது திமுகவின் ஆட்சியவே கலைப்பதற்காக மாறும் என்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார். நிச்சயமாக ஏப்ரல் 29ஆம் தேதி தீர்மானம் முழுமையாக நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைப்போம் என்பதை அழுத்தம் திருத்தமாக ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். மாநிலத்தில் சுயாட்சி என்பது சரிதான், ஆனால் முழு கட்டுப்பாடும் ஸ்டாலினுக்கு வந்துவிட்டால், முழுமையான அதிகாரங்களும் ஸ்டாலினுக்கு வந்துவிட்டால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய குற்றங்கள் அதிகரிக்கும் என்ற தகவலை தான் மத்திய உள்துறை அமைச்சர் ரிப்போர்ட்டாக தற்பொழுது ஜனாதிபதிக்கு கொடுத்துள்ளார். உள்துறை அமைச்சர் கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.